அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 27/11/2024 இன்று புதன்கிழமை, சுபமுகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்வதற்கு அற்புதமான நாள். நாளையும் சுபமுகூர்த்த நாள். நாளை பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவேற்காடு கருமாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருவேற்காடு கருமாரியம்மனுடைய அருளால் வாழ்க்கையிலே துன்பங்கள் போகட்டும், நன்மைகள் கிடைக்கட்டும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு, விவாகம் கல்யாணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் சீக்கிரமாக திருமணம், விவாகம், கல்யாணம் நடக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 12ஆம் நாள். இன்று அதிகாலை 5:23 வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று காலை 6:35 வரை ஹஸ்த நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:14 வரை சித்தயோகமும், காலை 6:35 வரை மரணயோகமும், அதன் பின்னர் சித்தயோகம் உள்ள நாள். இன்று சதயம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொதுராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களை, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். சிலருக்கு திடீர் செலவு ஏற்படும். தேவையில்லாத செலவும் சிலருக்கு வந்து சேரும். வீட்டிலே சில மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவீர்கள். கணவன் மனைவி இடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாளாக உள்ளது. தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய உதவி வருவதிலே சில தடைகள், தாமதங்கள் ஏற்படும். நண்பர்கள் வழியிலும் சில செலவுகள் வந்து சேரும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்கள் கவனமாக பண்ண வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. கலைத்துறையினருக்கு வரவேண்டிய பணபாக்கிகளிலே இழுபறி நிலைமை ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. தேவையில்லாத சிந்தனையெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஸ்ரீ சர்வேஸ்வரர் வழிபாடு உள்ளது. சர்வேஸ்வரரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரக்கூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் டென்ஷன் படுறது, கவலைப்படுற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு மன உளைச்சல் இருக்கும். காதல் விஷயத்திலே கவனம் தேவை. கணவன் மனைவி இடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். பிரிந்திருக்கும் தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த செய்தி வருவதிலே டிலே அல்லது தாமதம் ஆகக்கூடிய வாய்ப்புள்ளது. வியாபாரிகளுக்கு மறைமுக போட்டி இருக்கும். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இரும்பு ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்கள், ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்கள், FMCG வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. வாராகி அம்பாளுக்கு வெள்ளை நிறமான பூக்களை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மிதுன ராசி அன்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நாள். சிலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆசிரியர்களாக இருப்பவர்கள், பிரின்சிபலாக இருப்பவர்கள், பள்ளிக்கூடம் அல்லது கல்வி நிலையங்களிலே அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலே ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு உற்சாகமான நாள். மாணவர்கள், குறிப்பாக என்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டில் சென்று படிக்க முயற்சி எடுக்கும் மாணவர்களுக்கு விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கும். சமூக சேவையில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு சிவப்பு அரளி சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்ம ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் அவசரம் காட்டக்கூடாது. பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டும். லக்ஸரி ஐட்டம்ஸ், ஆடம்பர பொருட்களை கையாள்வதிலே கவனம் தேவை. அதே மாதிரி செலவுகள் விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை. டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு யூசேஜில் கவனம் தேவை. பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள் சிலருக்கு திடீர் இடமாற்றம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி மற்றும் வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டிலே டிரைவராக பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று மாலை நேரத்தின் பின்னர் பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4. பெருமாள் மகாவிஷ்ணுவை துளசி சாற்றி வழிபடுவது நல்ல பலனை உங்களுக்கு தரும். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமை தேவை. கல்யாண வரன் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. இது மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாளாக உள்ளது. தாய் தந்தையரின் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள், சர்ஜரி அல்லது ஆப்ரேஷன் பண்ணி கொண்டவர்களுடைய ஆரோக்கியம், உடல்நிலை படிப்படியாக முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வெளிநாட்டில் இம்போர்ட், எக்ஸ்போர்ட் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். லாபங்கள் கூடுதலாக கிடைக்கும். டெய்லரிங் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு வெத்திலை மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. துலாம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வருவதிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கொள்ளுங்கள். கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள், நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். சிலருக்கு திடீர் வெளிநாட்டு பயண வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். வெளிநாடுகளிலே ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், பூஜை சாமான்கள் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் அனுகூலத்தையும் வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாளாக உள்ளது. பெண்களுக்கு இனிமையான நாள். உங்கள் நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. விருச்சிக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எடுத்த முயற்சி நல்ல பலனை தரும். வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல சகுனம் தெரியக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். டைவர்ஸுக்கு அப்ளை செய்தவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். பரம்பரை சொத்துக்கள், மூதாதையர் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களில் மனம் அலைபாயக்கூடாது. கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்களை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்க வேண்டும். ஓவர் ஸ்பீட் டிரைவிங்கில் வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஐயப்பன் வழிபாடு உள்ளது. ஐயப்பனை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, மன உளைச்சல் இருக்கும் நாள். சிலருக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வரும். தேவையில்லாத விஷயங்களுக்கு அலட்டிப்பீங்க. மாலை நேரத்தின் பின்னர் அந்த நிலைமை மாறும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் இனிமையாக அமையும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாளாக உள்ளது. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வரும், சமாளித்து விடுவீர்கள். வெளிநாட்டில் சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், மினிமார்ட் வைத்திருப்பவர்கள், குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக உள்ளது. வீட்டிலே சில பொருள் காணாமல் போவதற்கான வாய்ப்புள்ளது, கவனமாக இருக்க வேண்டும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். பொறுமைக்கு சோதனை வரும், அதையும் தாண்டி முன்னேறுவீர்கள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸ்டீல், இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும். ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்பவர்கள், அட்மினாக இருப்பவர்கள், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. சினிமாவில் கோரியோகிராஃபராக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து சேர்கின்ற அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆலய அர்ச்சகர்களாக, புரோகிதர்களாக இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கும்பராசி அன்பர்களை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. வீட்டிலே இருப்பவர்களுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நண்பர்கள் விஷயத்திலும் கவனம் தேவை. மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனையெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். சிலருக்கு பதவி பறிபோகும் சூழ்நிலை ஏற்படும் அல்லது பதவியிலே மாற்றம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய நாள். சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவு வந்து சேரும். சொத்து பரிமாற்றம், சொத்து வாங்கும் பொழுதோ அல்லது சொத்து விற்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானுக்கு வில்வம் சாற்றி வழிபடுவது உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனம் ராசி அன்பர்களே, தேவையில்லாத விஷயங்களிலே தலையிடக்கூடாது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய நாள். ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் தேவை. ஜங்க் ஃபுட், ஆயிலி ஃபுட்டை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக, ஹெல்த் ஒர்க்கராக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருப்பவர்கள் தாய்நாட்டுக்கு வருவதற்கு எடுத்த முயற்சியிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாலை நேரத்தின் பின்னர் விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி நல்ல முடிவெல்லாம் எடுப்பீர்கள். டைவர்ஸுக்கு அப்ளை செய்தவர்களுக்கு சில சமரசங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது எல்லாமே நன்மைக்குத்தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு சுத்தமான எண்ணெயிலே தீபமேற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. இதுவரை பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு நல்ல செய்திகளை தரக்கூடிய நாளாக இருக்க மாத்தளை முத்துமாரி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.